நேற்று சாயங்காலம் குப்பைத்தொட்டி நம்பிருச்சுன்னு எங்கள் அம்மா போய் நெருப்பு வச்சுட்டு வர சொன்னாங்க கைஸ். நானும் போய் நெருப்பு வச்சுட்டு வரும்போது ஒரு விஷயத்தை கவனித்தேன். பயிராட்டம் அந்த குப்பை தொட்டியை கொண்டு போகணுன்னு அவன் ஃபேஸ் ரியாக்ஷனை மட்டும் பாருங்களேன், ஒரே சிரிப்பு சிரிப்பாக இருக்குது மக்களே. இப்படியே அவங்க கூட கொஞ்ச நேரம் விளாட்லான்ட்டு அப்படியே விளாண்டுட்டு இருந்தேன். கொஞ்ச நேரத்துலேயே குப்பைத்தொட்டியை கடிக்கிற மாதிரி வந்துட்டான் உருன்னு கத்திக்கிட்டு. இதெல்லாம் வேலைக்காகாதுடா கிளம்பிடலான்ட்டு குப்பைத்தொட்டியை எடுத்துகிட்டு ஓட்டமாக ஓடிட்டேன் மக்களே. நெருப்பு வச்சுட்டு வந்து பார்த்தா இங்கே இங்கே ஒரு பக்கம் எங்கள் அப்பா நெருப்பு வச்சுட்டு இருக்காரு. என்ன நெருப்பு வச்சுட்டு இருக்காருன்னு பார்த்தா ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு ஆறு இருக்கு மக்களே. அந்த ஆறை தூது வாரிட்டு இருந்தாங்க. அப்போ நிறைய மரஞ்செடி கொடிலாம் இருக்கும்ல, அதெல்லாம் வெட்டி ஒரு ஓரமாக குமிச்சு குமிச்சு வச்சுருந்தாங்களா, அதெல்லாம் தான் எங்கள் அப்பா நெருப்பு வச்சுட்டு இருந்தார். இது தெரிஞ்சிருந்தா நானும் இங்கேயே நெ குப்பையை வந்து கொட்டியிருப்பேனே மக்களே. ஸோ இதுதான் அந்த ஆறு மக்களே. பாருங்கள், பார்க்க இப்போ தான் பளிச்சுன்னு தெரியுது. இதுக்கு முன்னாடி மரம் செடி கொடின்னு நிறைய இருந்துச்சு. உள்ளே போகிறக்கே வழி இல்லை மக்களே. நெருப்பு வச்சு முடிச்சுட்டு நானும் எங்கள் அப்பா வீட்டுக்கு வந்துட்டோங்க.